இந்த மாதிரி வந்து நான் ஏன் பண்ணேன் ஒரு முக்கியமான காரணம் நான் அம்மா கிட்ட கூட சொல்லல எனக்கு நான் கேட்டேன் நான் வரேன் இவங்க ஆல்ரெடி கட்சிதாரங்க எல்லாம் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு லாரா பண்ணிட்டு இருக்காங்க நான் வரல சரி இன்னைக்கு நான் வந்து எனக்கு வந்து அந்த கள்ளக்குறிச்சியில நடந்தது வந்து அந்த வீடியோ அது பார்த்துட்டு சும்மா நல்லா உட்கார முடியல அவ்வளவு மன கஷ்டமா இருந்துச்சு சும்மா இருக்கும் ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே அங்கேயாவது பண்ண முடியல சரி இங்கேயாவது ஒரு நாலு பேருக்கிட்ட அதை பத்தி சொல்லி ஒரு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன பாண்டி பொருள் பண்ண முடியும் சொல்லிட்டுதான் நான் இங்க வந்து இப்போ இங்க பார்த்த வரைக்கும் அவங்க சொன்ன மாதிரி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு மக்கள் வந்து ஆசையா சொல்றாங்க இதெல்லாம் நீங்க பண்ணுங்க உரிமையா கேக்குறாங்க கண்டிப்பா அந்த ஒரு வாய்ப்பு நல்ல கட்சியை பத்தி சொல்றதை விட இந்த பாண்டி அதாவது ஒரு சி அன்புமணி அவர்களை பத்தி எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க அவர் குடும்பமே வந்து இந்த இந்த அசெம்பிளிக்கு நிறைய செஞ்சிருக்கு சட்டமன்ற தொகுதிக்கு நிறைய பண்ணிட்டு இருக்கு அவங்க சொல்றாங்க

நாங்க வந்தோம்னா இந்த கட்சி என்ன பண்ணிருக்கு அன்புமணி அவர்கள் பப்ளிக் ஸ்மோக்கிங் யூபிஐ டேம்புறதா இருக்கிறது இந்த மாதிரி அவர் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த நல்ல விஷயத்தை சொல்லி தான் நாங்க வாக்கு கேட்கறோம் அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல அதனால அவங்க வந்து நல்லா நாங்க வந்து இன்னொரு விஷயம் அவங்களுக்கு நம்ம பிடிக்கலாம் அவங்க வார்த்தை செலுத்துலன்னா கூட அவங்க மரியாதையை வாங்கிக்கிறாங்க நோட்டீஸ் வாங்கிக்கிறாங்க நாங்க போடுறோம்னு சொல்றாங்க சிரிச்சாத அனுப்புறாங்க யாரும் பகத்துல இருந்த மாதிரி தான் யாரும் வந்து நாங்க

அவங்களுக்கு ஏதாவது சரி நம்ம போனேன் சரி சும்மா நம்ம போய் நம்மளால ஒரு பத்து ஓரத்துல வந்ததுன்னா அது ஒரு பெரிய விஷயம் பண்ணுவேன் அப்புறம் அது எப்படி ஆயிடுச்சுன்னா அவங்க அவங்களால எல்லா ஊருக்கும் போக முடியல நாள் குறைவா இருக்கு அந்த ரெண்டு ஊருக்கு எல்லாம் வந்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்க போய் போறப்போ சரி நம்ம பேசுவோமே அம்மாவால வர முடியல அது அந்த ஒரு அந்த பெரிய குறை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னு சொல்லிதான் நம்ம அதை பண்ணுவோம் அது யாரும் நீங்க பண்ணுங்கன்னு தான் சொல்ல அப்பா ரொம்ப ஆச்சரியப்படுது